வணக்கம் அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல் வகை பொருள் தேட வேண்டும் ஏன் தேட வேண்டும் எப்படிப்பட்ட வழியில் நின்று தேட வேண்டும் என்பதை விரித்துரைக்கிறது இந்த அதிகாரம் குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் ஒரு பொருளாக மதிப்பதற்கு தகுதி இல்லாதவரையும் பிறர் மதிக்கும்படி செய்யும் பொருளைத் தவிர வேறு சிறந்த பொருள் உலகில் இல்லை எனவே உலகில் வாழ்வதற்கு வேண்டிய பொருளை தேட வேண்டும் வள்ளுவன் எழுத்தாணியில் முதல் குரலே முத்தாய்ப்பாக அமைந்துள்ளது குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு எல்லாரும் இல்லாரை எள்ளுவர் செல்வரை சிறப்பு செய்வர் எல்லாரும் எப்படி மனிதன் கூடி வாழும் விலங்கு பொருள் எவ்வாறு ஒருவரை சமூகத்திலிருந்து வேறுபடுத்துகிறது என்பதை பற்றிய குரல் பொருள் இல்லாதவரை வேறு எல்லா பெற்றவர் நன்மையும் எனினும் யாவரும் இகழ்வர் எல்லா தீமையும் உடையவர் எனினும் செல்வரை எல்லோரும் சிறப்பு செய்வர் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்பது பழமொழி குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று இருள் துன்பம் தடை தேயம் இடம் பொருள் என்னும் ஒளி விளக்கு பொய்யா விளக்கு நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு சென்று இருளை போக்கும் ஆற்றல் மிக்கது ஈட்டி எட்ட மட்டும்தான் தைக்கும் பணம் பாதாளம் வரை தைக்கும் என்பது பழமொழி குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் அறவழியில் ஈட்டிய செல்வம் அரசன் எனில் செங்கோலனாக குடிமக்களை அலைக்காமல் திரட்டிய செல்வம் குடிமக்கள் எனில் யாரையும் ஏமாற்றாமல் உழைத்து பெற்ற செல்வம் நாட்டை ஆள்பவன் எனில் அறவழியில் ஈட்டிய செல்வம் என்ன தரும் என்றால் அறத்தையும் தரும் இன்பத்தையும் தரும் மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அறம் என சொன்ன வள்ளுவம் பணத்திலும் மாசு இல்லாமல் இருத்தல் நலன் என்கிறது காசு அறவழியில் பெற்றதாக இருத்தல் நலம் ஐம்பத்தி ஐந்து அருளோடும் அன்போடும் வாரா பொருள் ஆக்கம் புரள விடல் அருளோடும் அன்போடும் பொருந்தாத செல்வத்தை அறவழியில் ஈட்டாத செல்வத்தை அதன் பயனை அனுபவிக்காமல் தீமையானது என நீக்க வேண்டும் என்கிறது திருக்குறள் அறம் குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு உரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெரு பொருளும் வேந்தன் பொருள் எந்தெந்த பொருள் வேந்தனுக்கு நாடாள்பவனுக்கு உரியவை என்றால் இரையாக வரும் பொருள் சுங்கமாக வரும் பொருள் பகைவரை வென்று திரட்டிய பொருள் கப்பப்பொருள் ஆகியவை அரசுக்கு உரிய பொருள் ஆகும் எண் அருள் என்னும் அன்பு பொருள் என்னும் உண்டு அன்பு தாய் பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை யாரால் வளரும் எனின் பொருள் என்னும் செல்வச் செவிலியால் வளரும் அன்பு செய்ய பொருள் வேண்டும் அருள் நிறைந்தவராக அன்பு நிறைந்தவராக வாழ்வதற்கு பொருள் வேண்டும் எனவே பொருள் செவிலி என என்பது பழமொழி குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு குன்று ஏறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாக செய்வான் வினை தன் கையில் பொருள் வைத்திருப்பவர் ஒருவர் செயலை செய்வது யானை போரை குன்றின் மேல் நின்று பார்ப்பது போன்றது யாரையும் எதிர்பார்க்காமல் மாத்திரத்தில் நினைத்ததை செய்துவிட முடியும் என்பது யானை போரை குன்றிலிருந்து பார்ப்பது போல எளிமையானது என்பது பொருள் குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனின் கூறியது செய்க பொருளை ஒருவர் பொருள் தேட வேண்டும் பணம் சம்பாதிக்க வேண்டும் ஏனென்றால் அது செருணர் செருக்கு அறுக்கும் பகைவரின் செருக்கை அழிக்கும் அகங்காரத்தை அழிக்கும் கூர்மையான ஆயுதத்தை ஒப்பது எஃகு அதனில் கூறியது இல் வீரனின் கையில் உள்ள வாழ் பகைவரை அழிக்கும் எனினும் வாளைவிட கூர்மையானது பணம் என்கிறது குரல் பணத்தை காட்டிலும் கூர்மையானது வேறு எதுவும் இல்லை என்பது பொரு குரல் அறுபது ஒன் பொருள்யற்றியார்கு என் பொருள் ஏனை இரண்டும் மிகுதியாக நிரம்ப இயற்றியார் ஈட்டியவர் என் எழிய தீது இன்றி வந்த பொருள் அறத்தால் ஈட்டிய பொருள் அறவழியில் பெற்ற பொருள் மிகுதியாக வைத்திருப்பவருக்கு அறமும் இன்பமும் எளிதாகக் கிடைக்கும் ஒன்பொருளால் அறமும் இன்பமும் எளிய பொருளாகி தானே வந்து சேரும் அழக்கொண்டையெல்லாம் அழப்போம் என வினைத்தூய்மையில் செல்வம் சேர்க்கும் வழி சொன்ன வள்ளுவன் ஒன்பொருள் இயற்றியவருக்கு எண் பொருள் தானே வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார் நிறைவாக பொருள் செயல் வகை என்னும் அதிகாரம் பொருளை எவ்வாறு அறவழியில் பெற வேண்டும் அறவழியில் பெற்ற பொருள் அறத்தை தரும் இன்பத்தை தரும் என்றெல்லாம் அறவழிக்கு ஆற்றுப்படுத்துகிறது